அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. காலை எழுந்ததும் எக்காரணம் கொண்டும் இந்த தவறை செய்யாதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றம் அடைய விரும்பினால் காலை பொழுதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு கிடைத்த ஒரு அற்புதமான பொக்கிஷம்னே சொல்லலாம். வாழ்க்கையில இழந்த சில விஷயங்களை பெற முடியாது அப்படின்னு நம்ம நிறைய பேர் நினைப்போம். அதுல கண்டிப்பாக பெற முடியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிமிடம், இந்த நொடி, இந்த நேரம், இன்றைய நாள், இதை நீங்க வாழ்க்கையில என்ன நினைச்சாலும் திரும்ப பெறவே முடியாது. ஒவ்வொரு நாளுமே இந்த நாளை கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்லி ஆரம்பிங்க. காலை எழுந்ததும் இந்த தவறுகளை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில முன்னேறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். முடிந்தவரை இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. நம்ம சேனலை நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. காலை எழுந்ததும் முதலில் செய்யக்கூடாத விஷயம் என்ன தெரியுமா? நம்ம எல்லாருமே செய்யற விஷயம் வந்து செல்போன் பார்க்கறது தான். ஆனா செய்யக்கூடாத முதல் விஷயமே அதுதான். காலை எழுந்ததும் செல்போன் பார்ப்பது அறவே கூடாது. அடுத்தது செய்தித்தாள். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பழக்கம், நான் எழுந்ததும் நியூஸ் பேப்பர் படிப்பேங்க, கண்டிப்பாக கூடாது. செய்தி சேனல் பார்க்கறது, அதாவது வன்முறை சம்பவங்கள், அது மாதிரி மற்றவர்களுடைய விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் முழுக்கவே உங்களுக்கு எதிர்மறை ஆற்றலை ஏற்படுத்தும். அதனால தான் இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது நிழலை பார்க்கக்கூடாது. உங்களுடைய நிழலையோ அல்லது மற்றவர்களுடைய நிழலையோ கண்டிப்பாக பார்க்கக்கூடாது. எச்சில் பாத்திரங்களை நிறைய பெண்கள் செய்யக்கூடிய ஒரு தவறு, முதல் நாள் இரவு பாத்திரங்களை சுத்தப்படுத்தாம நேராக ஏச்சோன்னே சிங்குக்கு தான் முதல்ல போவாங்க. விறுவிறுன்னு பாத்திரத்தை கழுவிட்டு வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. எச்சில் பாத்திரங்களை காலையில் எழுந்ததும் கழுவக்கூடாது. முதல் நாள் இரவே சுத்தம் செய்துட்டு தூங்குங்க. இல்லை அப்படின்னா காலை எழுந்து சில நேரம் கழித்து அதன் பிறகு நீங்கள் அதை சுத்தம் செய்யுங்க. காலை பொழுதுல பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் உள்ளங்கையை பார்க்கலாம். இல்லை அப்படின்னா சூரிய பகவானுடைய படம் ஒன்று உங்கள் வீட்டு படுக்கையில வச்சு அந்த படத்தை பார்க்கலாம். இல்லை ஏழு குதிரைகள் படத்தை பார்க்கலாம். இல்லை ஏதாவது ஒரு சீனரிஸ் வச்சு அந்த சீனரிஸோட படத்தை பாருங்கள். ஏன்னா காலை பொழுதுல இதை மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய எண்ண அலைகள் நல்லா இருக்கும். அது மாதிரி வீட்டில் ஓடாத கடிகாரம் இருந்தால் எக்காரணம் கொண்டும் காலை எழுந்ததும் அதை பார்த்துறாதீங்க. அது மாதிரி அலாரம் செட் பண்ணி நம்ம தலைமாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன கிளாக் ஏதாவது வச்சுருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்படியே ஓடாமல் நிற்கும். அந்த கடிகாரத்தை காலை பொழுதுல பார்க்கவே கூடாது. அன்றைய நாள் முழுவதுமே உங்களுக்கு ஒரு விரய நாள்னே சொல்லலாம். எல்லா விஷயங்கள்லுமே உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்தும். அதை போல காலை எழுந்ததும் அழுக்கு துணிகளை பார்க்கக்கூடாது, அழுக்கு துணிகளை தொடக்கூடாது.
காலை எழுந்ததும் தலையில கை வைக்கிறது, தலையை விரிச்சு கொண்ட போடுறது, அதை மாதிரி செயல்களை செய்யக்கூடாது. காலை எழுந்ததும் நீங்கள் வந்து முதல்ல தண்ணீரை தொடுறது, கல்லுப்பை தொடுறது, பூமாதேவியை தொடுறது. அதாவது நீங்கள் ஏஞ்சோடனே முதல்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தரை இருக்கும், தரையை தொடுறது, இதெல்லாம் வந்து நல்ல வைப், அதாவது நல்ல ஆற்றல்களை உங்களுக்குள்ள ஏற்படுத்தி கொடுக்கும். காலை எழுந்ததும் யாராவது பற்றி பேசுறது, யாரையாவது பற்றி காஃபி குடிக்கும்போது புறம் பேசுறது, இதெல்லாம் கூடவே கூடாது. அடுத்தவர்களை பற்றி நம்ம காலை பொழுதுல சிந்தனை செய்தோம் என்றால் அன்றைய நாளில் நம்மளை பற்றி சிந்திக்கிறதுக்கான நேரம் அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக கிடைக்காம போயிடும். காலை பொழுதுல குழந்தைகளை எந்திரிக்க சொல்லி அவங்களுக்கு மந்திரம் சொல்லி பழக்கிறது, அது மாதிரி சூரிய பகவான் தரிசனம் பார்க்க சொல்றது, காலை நீர்நிலைகளை பார்ப்பது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல வைப்பையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கோபத்தையும் எரிச்சலையும் கண்டிப்பாக குறைக்கும். அன்றைய பொழுது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக உத்வேகமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைத்த பொக்கிஷம் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த நாளை சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னு நினைப்பீங்க. நேர்மறை சிந்தனைகளோடு எழுந்திரீங்கள். இடத்தை விட்டு எந்திரிக்கும் போது இன்றைய பொழுதை எனக்கு கொடுத்த கடவுளுக்கு நன்றின்னு சொல்லி ஆரம்பிங்க. காலை எழுந்ததும் நிறைய பேர் வந்து நான் இந்த வேலை செய்யணும் அந்த வேலை செய்யணும் அதை மாதிரியும் நினைக்காதீங்க. காலை ஏஞ்ச உடனே நான் சொன்னது தாங்க, இன்றைய நாள் எனக்கு கிடைச்சிருக்கு, இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் கிடைச்சிருக்கு, அதை நான் பயனுள்ளதாக பயன்படுத்துவேன் அப்படின்னு நேர்மறை சிந்தனையோடு எழுந்து நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்து முதல்ல வந்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் தெய்வீகத்தை உணரணும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வீகம் என்ன, ஆன்மீகம் என்ன அப்படிங்கிற ஒரு புரிதலை ஒரு செகண்டாவது நினைச்சிட்டு எழுந்துறீங்க. அன்றைய பொழுது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். இப்போ நான் சொன்ன விஷயத்த முடிந்தவரை கண்டிப்பாக தவிர்த்துடுங்க. ஒன்றும் இல்லை, செல்ஃபோன் பார்க்கக்கூடாது, எச்சில் பாத்திரங்களை பார்க்கக்கூடாது, அழுக்கு துணிகளை பார்க்கக்கூடாது, வன்முறை செய்திகளை கேட்கக்கூடாது, உடைந்த பொருட்களை பார்க்கக்கூடாது, ஓடாத கடிகாரத்தை பார்க்கக்கூடாது. இதை நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா அன்றைய பொழுது உங்களுக்கு ஒரு மங்களகரமான நாளாகவே கண்டிப்பாக இருக்குங்க. நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. மறுபடி மறுபடி சொல்கிறேன், ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைத்த பொக்கிஷம், அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஒரு நாள் நான் எக்ஸ்ட்ரா வாழ்ந்துட்டு போகிறேன் அப்படின்னு நம்ம யாராவது ஒருத்தர் எமன்ட்ட கேட்க முடியுமா? நமக்கு விதிக்கப்பட்ட நாளும் நேரம் முடிந்த பிறகு நம்ம கிளம்பியே ஆகணும். அதனால ஒவ்வொரு நாளையும் சரியாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களையும் ஆன்மீக குறிப்புகளையும் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன்.